துரோகம் பண்ணுறான், நம்மளை எடுத்து வளர்த்தவனே துரோகம் பண்ணாலும் கடைசியாக அவனை போட்டுடணும். ஏன்னா அக்கிரமம் அதிகமாக நடக்கிறப்ப கண்டிப்பாக ஒருத்தனை போட்டு தானே ஆகணும். அதுக்காக நம்ம இந்த படம் பார்க்கணும். ஏன்னு கேட்டோன்னா புது விதமான கதை. இந்த கதை எந்த கதையும் தழுவி இல்லை. அவர் ஒரு வித்தியாசமான முயற்சியை கொண்டு வந்திருக்காரு. அதை ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தப்பான விஷயத்துக்கு நம்ம போனோம்னு வச்சுக்க, கடவுளும் இயற்கையும் நம்ம கூட வருமா. அப்போ மேலே ஒருத்தன் வந்து கருடன் சுற்றுவானா, அந்த கருடனா அந்த சொக்கன் வந்திருக்கிறாரு. படம் மிகப்பெரிய வெற்றி தான் கண்டிப்பாக. ஏன்னா அழுது அழுது எமோஷனல் ஆகி ஆகி உள்ளே போய் போய் கண்ணீரோட தான் வந்தோம். அந்த அளவுக்கு வந்து பயோபிக்கா அப்படி அருவாள் இப்படி எடுக்கிறாரு பாரு, அதெல்லாம் வேற லெவலு. எந்த இடத்துலையும் நான் கூட சிரிப்பு வந்துருமோன்னு பார்த்தேன். ஏன்னா நம்ம காமெடி ஆர்டிஸ்ட் தானே. ஆனால் அந்த காமெடியே அவருக்குள்ளே வரவே இல்லை. கரெக்டாக பண்ணியிருக்காரு. சொன்னதுக்கு மேலேயும் பண்ணலை, கீழேயும் பண்ணதில்ல, சொன்னதை மட்டும் சூப்பராக பண்ணிட்டாரு. சூரியண்ணா வணக்கண்ணா, உங்கள் கூட நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன், அதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஓகேவா? சூப்பர்.
சசிகுமார் அண்ட் சூரியனா இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போ எப்படி இருக்கு?
ஸோ சசிகுமார் அண்ணன் மிகப்பெரிய மிகப்பெரிய சூப்பர் கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. அவர் மட்டும் அந்த கேரக்டரில் நடிக்கலைன்னா இந்த சூரி கேரக்டர் கூட நமக்கு அடிபட்டிருக்கோம். ஏன்னா அந்த முகுந்தன் நமக்கு தெரியாது, அவர் மலையாள ஆர்டிஸ்ட்டு. ஓகேவா? அங்கே ஏதோ 60 கோடி ரெடி ஆனதால் அவரை இங்கே போட்டிருக்காங்க, வேறு ஆர்டிஸ்ட் இல்லைன்ற மாதிரி. ஆனால் நம்ம சசிகுமார் அண்ணன் வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டரை மறுபடியும் அவரோட ஸ்டைல் தான். எனக்கு தெரியும், அவரை பற்றி நல்லா தெரியும். அவர் அவராகவே வாழ்ந்திருக்காரு. ஓகேவா? குத்துப்பட்ட நண்பனாக இருந்தால் கூட அவனை காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவார் பாரு. அந்த டயலாகுக்கு உரித்தான ஒரு தமிழன் வந்து நம்ம சசிகுமார் அண்ணன். எல்லாமே அவங்க டீமுக்குள்ளேயே தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. நல்லா பண்ணியிருக்காரு. சசிகுமார் அண்ணன் வர்ற சீனெல்லாம் அப்படியே அழுக வச்சு தேட்டரையே கலங்க அடிச்சிடுறாங்க. சூரியும் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. சூப்பர்.
Samuthirakani sir
Samuthirakani sir நேர்மையான போலீஸ்காரராக வந்து கலக்கி எடுத்திருக்கிறாரு. ஏன்னா சமுத்திரகனி சார் மறுபடியும் கம்பேக் வரணுன்றதுக்காக நான் சிவனை வேண்டினேன். இப்போதான் 2-3 படத்தில் அடுத்தடுத்து நான் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆமாம், நேர்மையாக.
இயக்குனர் எந்த அளவுக்கு அவருடைய பெஸ்ட்டை கொடுத்திருக்காருன்னு
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா எதிர்நீச்சலே ஒரு பெரிய பெஸ்ட்டு. அந்த பெஸ்ட்டுக்கு குறைஞ்சிராம யாருக்கும் எந்த குறையும் வராமல் எல்லாத்துக்குமே நல்ல ஸ்கோப் கொடுத்து.
என்ன பேசிக்கலி பிடிச்சிருந்தது?
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பான ஒரு ஸ்டோரி பார்த்த ஒரு ஃபீல் கிடச்சிது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது ஆக்டிங்லேருந்து ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணியிருந்த மாதிரி இருந்தது. அந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
சூரியோட நடிப்பு எப்படி இருந்துச்சு?
செம்ம. ஏன்னா டைலாக்காக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவர் கலக்கிறாருன்னே சொல்லலாம்.
சரி,
லாஸ்ட்டாக ஃபைனலாக முடியும் போது கூட ஒரு டைலாக் சொல்லியிருப்பார், நாயாக இருந்த என்னை வந்து மனுஷனை உங்களை மாதிரி மாற்றிட்டீங்களேடா அப்படின்னு சொன்ன விஷயம். அந்த விஷயம்லாம் செம்மையாக இருந்துச்சு. அவர் பேசின எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் செம்ம ஹைலைட்டே சூரி சார் தான். எல்லாருமே சசிகுமார் அவரை தான் ஹீரோவாக நானும் நினச்சேன். ஆனால் அதையும் மிஞ்சிட்டார். அவர் ஆக்டிங்கில் மிஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு.
ஓகே. அவருடைய ஓப்பனிங் சீன் எப்படி இருந்துச்சு? கை தட்டுற மாதிரி இருந்துச்சா?
ஆமாம், உண்மையிலே. ஏன்னா இப்போ வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய சார் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப காமெடியாக ஃபன்னாக நடக்கிறது, அந்த ரியாக்ஷன்ஸ் காட்டுறது அதெல்லாம் இருக்கும். பட் இதில் வந்து ஒரு ஒரிஜினாலிட்டியாக மனுஷனாக ரியாலிட்டியாக என்ன நடக்குமோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அந்த இடத்துல ஒரு ஆவேசம் வர இடத்துல அவரோட ஆக்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அதுவும் ஸ்க்ரீனில் டைலாக்லாம் கேட்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உண்மையில.
Thanks. Out.
Song நல்லா இருந்தது உண்மையில. ஏன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக எக்ஸ்பெக்டேஸ் பண்ண முடியாது. லவ் சாங் லவ் கரெக்டாக இருந்தது. ஃபேமிலி சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப Sasikumar சாராக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், Unni Mukundan அவரோட கேரக்டர் செம்மையாக இருந்தது. உண்மையை சொல்லணும்னா
ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தா பார்க்கறதுக்கு ஒர்த்தா இருக்கும்.
கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஏன்னா கண்டிப்பாக பார்க்கலாம்.
பண்ணல. இந்த மாதிரி எனக்கு சீரியஸ்லி கூஸ் பம்ப்ஸ் வந்துடுச்சு. கத்தி கத்தி த்ரோட் போயிடுச்சு எனக்கு.
நீங்க எந்த சீன்ல எல்லாம் பயங்கரமா கத்தி என்ஜாய் பண்ணீங்க?
அந்த இன்டர்மிஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த இது எடுத்து அதுக்கு எல்லாம் ஸ்டார்டிங்ல இருந்துமே அவரை காட்டும் போதெல்லாம் எனக்கு வந்து லைக் எப்படி சொல்றதுனே தெரில. சீரியஸ்லி வந்து அவர் காமெடியனாவே நம்ம பார்த்துட்டு ஹீரோவை பார்க்கும்போது சொல்ல முடியலங்க. அது
படத்துல சொல்ல வர மெசேஜ்
யார் மூவியோட ஒரு பேக் போனா இருந்திருக்காங்க மேம்?
அவரு தான், அவரு தான்.
Soori sir.
அவருக்காக மட்டும்தான் மூவி போகுமே தவிர்த்து மற்றபடி பெருசாக எனக்கு வேற ரோல் பற்றி சொல்ல தெரியல. பட் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
யுவனோட மியூசிக், யுவனோட music ma'am
Super, ultimate.
Viduthalai compare பண்ணும்போது இந்த படம் எப்படி இருக்கு?
Viduthalai 2 waiting தான் ஆல்மோஸ்ட்டு. பட் இதை அதை கம்பேர் பண்ணும்போது இதுவும் அல்டிமேட்டாக இருக்குது. சூப்பர்.
நெக்ஸ்ட் சூரி இதோட இதே ஜார்னியில் ட்ராவல் பண்ணலாமா மேம்?
இதோடைய பெட்டராக தான் போவாருன்னு நினைக்கிறவரு.
இதுக்கப்புறம் சான்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சூப்பர். இதுக்கு மேலே அவருக்கு கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய இருக்குது.
Okay, thank you.
Thank.